நாகர்கோவிலில் மிக பிரம்மாண்டமான தீபாவளி ஆஃபர். நம்ம ராயல் பர்னிச்சரில் அனைத்து மர பர்னிச்சர்களும் எங்களது சொந்த தயாரிப்பில்.
புழல் ஏரியிலிருந்து வினாடிக்கு 200 கன அடி உபரி நீர் திறக்கப்பட உள்ளதால் கரையோர பகுதி மக்களுக்கு முதற்கட்ட வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் பாஸ்கர் வழங்கிட கேட்கலாம். பாஸ்கர், வணக்கம். என்ன எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது? முழு தகவலை சொல்லுங்க.
அதாவது சென்னைக்கு குடிநீர் வழங்கும் ஏரியில் புழல் ஏரி முக்கிய பங்கு வகிக்கிறது. 3300 மில்லியன் கன அடி கொள்ளளவு கொண்ட இந்த புழல் ஏரியில் வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கு முன்பே வேகமாக நிரம்பி வருகிறது. இன்று காலை 6 மணி நிலவரப்படி புழல் ஏரியில் 3006 மில்லியன் கன அடி நீர் நிரம்பியுள்ளது. அதாவது 21 அடி ஆழம் கொண்ட இந்த புழல் ஏரி நீர்மட்டம் 20 அடியாக உள்ளது. ஏரிக்கு வினாடிக்கு 325 கன அடி நீர் வந்து கொண்டிருக்கிறது. சென்னை குடிநீருக்காக 184 கன அடி தண்ணீர் திறக்கப்பட்டு வருகிறது. தற்பொழுது புழல் ஏரியில் 90% நீர் நிரம்பி நெருங்கிய நிலையில ஏரியின் பாதுகாப்பு கருதி ஏரியில் இருந்து பிற்பகல் 2 மணி அளவில் முதற்கட்டமாக 200 கன அடி உபரி நீர் திறக்கப்பட உள்ளதாக மாவட்ட ஆட்சியர் பிரதாப் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். புழல் ஏரியில் இருந்து வெளியேறப்படும் உபரி நீர் சுமார் 14 கிலோமீட்டர் கால்வாய் வழியே எண்ணூர் கடலில் சென்று சேர உள்ளது. நாராவரிக்குப்பம், வடகரை, கிராண்ட் லைன், சாமியார் மடம், தண்டர்கழனி, பரவா நகர், வடபெரும்பாக்கம், வடகரை, மணலி, கொளத்தூர் உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட கிராமங்களில் வழியே உபரிநீர் செல்ல உள்ளதால் உபரிநீர் கால்வாய் ஓரத்தில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பாக இருக்குமாறு மாவட்ட ஆட்சியர் அறிவித்துள்ளார். கனமழை காரணமாக நீர்வரத்து அதிகரிக்கும் பட்சத்தில் உபரிநீர் இருப்பு மேலும் அதிகரிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உபரிநீர் கால்வாய் அருகில் சென்று வேடிக்கை பார்ப்பதோ, செல்பி எடுப்பதோ, ரீல்ஸ் பதிவிடுவது, குளிப்பது, துணி துவைப்பது போன்ற எந்த செயலிலும் ஈடுபட வேண்டாம் எனவும் மாவட்ட ஆட்சியர் அறிவித்துள்ளார்.
தகவல்களுக்கு நன்றி பாஸ்கர்.
நாகர்கோவிலில் மிக பிரம்மாண்டமான தீபாவளி ஆஃபர். நம்ம ராயல் பர்னிச்சரில் அனைத்து மர பர்னிச்சர்களும் எங்களது சொந்த தயாரிப்பில்.